சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளி.
அக்கா நான் போயிட்டு வரேன் என்ன?
இன்னும் செத்தவள நேரம் இருந்துட்டு போகலாம்லட்டி.
எம்மா நானும் சித்தி பரத்தால சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா.
சரி மக்கா, போயிட்டு வா.
ஐ ஜாலி, சித்தி வீட்டுக்கு போறேன். என் தங்க பிள்ளைக்கு என் கூட இருக்கிறதா சந்தோஷம் பாத்தியாக்கா?
ஆமாட்டி, நீ அவளுக்கு அம்மா மாதிரி தானே. என் கூட இருக்கும்போது எப்படி என் பிள்ளை இருக்குமோ அதே மாதிரி தான் உன் கூடயும் இருப்பா.
அப்படிலாம் இல்லைம்மா, உங்க கூட இருக்கிறத விட நான் சித்தி கூட தான் ஜாலியாக இருப்பேன்.
அந்தா ஒன்று சேர்ந்தாச்சா, ரெண்டும் சரியான கூட்டு களவாணியும் தான்.
ஆ அத்தான் வந்தாச்சு.
அடடே, யாரு நம்ம தெய்வானையா?
ஏன் அத்தான் வயசாயிட்டோ கண்ணு தெரியலையோ, கண்ணாடி வாங்கிருவோமா?
வயசாயிட்டா? என்ன பார்த்தா உனக்கு வயசான மாதிரியே தெரியுது.
அப்புறம் அத்தானுக்கு என்ன இளமை ஊஞ்சலாடுதுன்னு நினைப்போ?
ஆமா, எனக்கு எல்லாமே ஊஞ்சல் தான் ஆடுது. நம்மள தான் உங்க அக்காட்ட கேட்டுப்பாரு.
ஆஹா, எங்க அக்கா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
ஏ கூறுகிட்ட மனுஷா, பிள்ளை முன்னாடி என்ன பேசிட்டு இருக்கீரு?
என்ன காதுக்குள்ள ஏதோ எங்க அக்கா ரகசியம் ஊதுறா?
அது ஒன்றும் இல்லை தெய்வானே, நான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வரும்போது எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இன்னும் இருக்கேன்னு சொல்லியா.
அப்ப அம்மைக்கு தான் கண்ணு கோளாறு.
தெய்வானே, அவிய எப்பயும் அப்படித்தான், ஏதாவது லூஸ் மாதிரி பேசிட்டு கிடப்பாவ.
ஏன் குழந்தையா, பையனும் பிள்ளையும் காணல?
வரல தான், பாப்பாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் மாத்திரை போட்டு படுத்திருந்தா. தம்பிக்கு வேலை இருக்குன்னு சொல்லி வரல, அதான் நான் அப்படியே அந்த வந்தேன்.
அண்ணா பாப்பா வந்துட்டா பாரு. மக்களே, அம்மா இப்பதான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, சரியாயிட்டம்மா?
ஆ மாத்திரை போட்டு செத்தோல படுத்தேன் பெரியப்பா, சரியாயிட்டு.
மக்கா நீ ஒத்தைக்கா வந்த?
ஆமாம், நம்ம வீட்டுக்கும் பெரியம்மா வீட்டுக்கும் ரொம்ப தொலைவு பாருங்க. ரெண்டு தெரு தாண்டா பெரியம்மா வீடு.
கரெக்டா சொல்லிட்டா.
சரி மக்கா, வீட்டுக்கு கிளம்புவோம். அம்மையும் கிளம்பிட்டேன்.
இதுக்கா நான் இவ்வளோ தூரம் வந்தேன்? ஓரமாக போங்க மக்கா, வண்டியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கிடக்கல.
ஆ சரி சித்தி.
எம்மா என்ன டி? எம்மா நான் கீர்த்தியை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்க. நேரத்தோடி வந்துடணும் சரியா? சாயங்காலம் ஆக போது, அப்புறம் இருட்டிட்டுனா தனியாக வரக்கூடாது என்னம்மா? சீக்கிரம் பார்த்துட்டு வந்துரு. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். வா மக்களே, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆ ஆட்டு சித்தி.
கீர்த்தி,
நீ எதுக்கிட்ட இப்ப வந்த?
ஏடி மண்டை கிண்ட குழம்பி போச்சா? எவளாச்சும் ஃப்ரெண்டு வந்தா ஏன் வந்தேன்னு கேட்பாள் விளாடி.
அட அரமண்டல், அதுக்கு கேட்கல. நானும் விஜயும் வெளியே போலான்னு நினைச்சோம்.
வெளியே போகலான்னு நினச்சியலா? எப்படி டீ போவ?
அதுக்கு தான் நீ இருக்கியே தங்கம், உன்னை பார்க்க வெளியே வரேன்னு சொல்லிட்டு தான் வெளியே போகலான்னு நினச்சேன். பார்த்தா நீயே வந்து நிற்க.
ஏட்டி சீக்கிரம் என்னை எங்கள் வீட்டில் மிதி வாங்க வைக்காம விட மாட்டான்னு நினைக்கேன். ஒரே ஒரு அதுவும் லவ் பண்ணுற ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குதே. எப்போ எந்த பிளான் போடியானே தெரிய மாட்டேங்குது. எப்போ எப்படி இருப்பான்னு தெரிய மாட்டேங்கி. நீ சொல்கிறதுக்கெல்லாம் நானும் மண்டையாட்டிட்டு கிடக்கேன். கடைசியில் இதெல்லாம் நானும் உடந்தேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, என்னை பிரித்து எடுத்துருவாவ.
<laughs> நண்பேண்டி.
இப்போல்லாம் நல்லா தாம்ட்டி இருக்கு. மாட்டாமல் எங்கனாலும் போயிட்டு வந்தால் சரிதான். சரி, என்ன பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போகலான்னு நினச்சேன். நானே வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன செய்வா?
அதுக்கு தான் ஐடியா மணி நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் எப்படியாவது ஒரு ஐடியா கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஓ, அது வேற நான் தான் தரணுமா? யோசிக்கிறேன்.
ஏன் மெண்டல், உனக்கு என்னட்டி ஆச்சு? அங்கே எங்கேயும் நடந்துட்டு கிடக்க?
ஏ, ஐடியா வேணுமா வேண்டாமா? வேணும்னா இப்படி தான் நடப்பேன்.
எம்மா, நீ நடந்து உருண்டு பிறண்டுன்னு எப்படினாலும் யோசிச்சு ஐடியா தந்தா போதுமா?
ஐடியா இப்போ நீ என்ன செய்கிற? நீ இப்போ வீட்டில் என்ன சொல்லியான்னா, ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும், அதனால் ஸ்டேஷ்னரி வரைக்கும் போக வேண்டியிருக்கு, அதுக்காக தான் லித்தியாவும் வந்திருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வரோன்னு சொல்லியா.
ஏ மண்டு, சாயந்தரம் ஆயிட்டு கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும். நான் போய் இதை இப்போ காரணமாக எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஊரில் ஒரு பொட்டி கடை கூட கிடையாது, பக்கத்து ஊருக்கு தானே போகணும்.
அப்போ தெரியுதுல, ராத்திரி உனக்கு வெளியே எப்படி போயே ஆகணும்னு என்ன கட்டாயமா? நாளைக்கு பார்க்க வேண்டியதானே.
எங்க விஜய் கேட்கான், அவன் சொன்னா அது நடந்தே ஆகணும்னு நினைக்கான்.
அப்போ உனக்கு போக விருப்பம் இல்லை தானே, வீட்டில் இரு.
எனக்காக இவ்வளோ தூரம் வாரான்ல டி.
மேடம், உங்களுக்காக மட்டும் வரல, அவிய பெரியம்மா வீடு இங்கே தான் இருக்குது. சப்போஸ் உன்னை பார்க்க வந்து யாராவது பார்த்துட்டா கூட பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன்னு சமாளிச்சுக்கிடுவாவ. நீ என்ன செய்வா? சரி சரி, மூஞ்ச அப்படி பாவம் போல் வைக்காத. என் பிறத்தால என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வா. ஏதாவது டவுட்டு கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வா. ஆ, இப்போ பல்ல பல்ல காட்டு. நான் எங்கள் வீட்டில் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அப்போ நான் அப்படியே போகிறேன், நீ என் பின்னாடியே வா. நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன். இப்போ நீ எங்கே போவியோ போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு போய் சேர்ந்துரம்மா.
பத்தே நிமிஷம் ஓடி போயிட்டு ஓடி வந்துடுவேன். பாய்.
கிளம்பு கிளம்பு.
இன்னைக்கு வரட்டு அவ கையை காலை முறிச்சு வீட்டில் வச்சு போடையே.
ஐயோ, மாமியாக்காரிக்கு வேற நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு போல, ரொம்ப கோவமா இருக்கே. அப்படியே வந்த வழியே திரும்ப போயிட வேண்டிதான்.
ஏட்டி
சொல்லுங்க தே.
வெள்ளையம்மா ஆச்சியை என்ன செஞ்சா?
நான்லாம் ஒன்றும் பண்ணல தே, நீங்கள் தான் கொண்டு போய் விட சொன்னீங்க, அதனால தான் வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இடையில பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஆளையே காணலை. எங்கேயாவது இறங்கணும்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே இறக்கி விட போகிறேன். எந்த ஆளை இறங்கி போனாவன்னே எனக்கு தெரியல. நானும் வந்த இடம்லாம் திரும்பி பார்த்துட்டேன், ஆளையே காணல. அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய் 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 ஏய்.
உன்னால எனக்கு ஊருக்குள்ளேயும் மரியாதை கிடையாது. இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் மற்ற ஆளுகள்கிட்ட நீ இப்படி விட்டுட்டு இருக்க. உன்னை என்ன செய்யன்னு எனக்கு தெரியல பார்த்துக்க. செவனேன்னு இருந்த கிளவிய கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த ஆளை நீ வண்டியில இருந்து தள்ளி விட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிருக்க. அது வீட்டுக்கு வந்து என்னை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போகுது. என்ன மருமகளை வச்சிருக்க, என்ன லட்சணமா வச்சிருக்கேன்னு.
அவிய கீழே விழுந்ததே எனக்கு தெரியாது தே.
இன்னைக்கு சுரேஷ் வரட்டும். ஒன்று இந்த வீட்டில் நான் இருக்கணும், இல்லை நீ இருக்கணும்.
எத்தே அப்போ நானே இருந்துக்கிட்டேன் தே. யானு காலுங்க தே, நீங்கள் அந்த காலத்தில் இருந்தவிய ஃபேன் காற்று இல்லைனாலும் இருந்துக்கிடுவிய. ஆனால் நான் அப்படி இல்லை தே, ஃபேன் காற்றுல இருந்து பழகிட்டேனா. போன வாரம் வேற என் ரூமுக்கு ஏசி வேற மாட்டியிருக்கேன். இதுலேயே நல்லா பழகிட்டு பார்த்துக்கிடுங்க. இப்போ போய் என்னால் வெளியெல்லாம் இருக்க முடியாது. அதனால நம்ம மாட்டுக்கொட்டாய் பக்கத்தில் ஒரு குடிசை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் இருந்துக்கங்க, இந்த வீட்டில் நான் இருந்துக்கிட்டேன்.
ஹேய், இருட்டுக்குள்ள பார்த்தாலும் என் ஆளு நல்லா தேவதை மாதிரி தாண்டே இருக்கா.
போல விஜய்,
நான் போகவா? சரி போறேன்.
போகாத போகாத,
அதெல்லாம் போக மாட்டேன் என் தங்கத்தை விட்டு.
அன்புள்ள திமிரே, அன்புள்ள தவறே, அன்புள்ள உயிரே, அன்புள்ள அன்பே.
போதும் போதும், முதல்ல தூரனவளு.
ஐயடா, ப்ளீஸ் மேரி மீ பேபி.
கல்யாணம்லாம் பண்ண முடியாது.
ஓஹோ அப்படியா?
ஏ லூசு, கம்முனே இருக்க மாட்டே விஜய் நீ.
மாமாவை விட்டு தள்ளி தள்ளி போகக்கூடாது தங்கம், கிட்டவா. என் சாமி, என் சாமியை என்னைக்கு நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன்.
விஜய் அந்த பக்கம் திரும்பி பாரா.
ஏ கள்ளி,
எட்டி சிரிச்ச ராத்திரியில் உசுர நீயே எரிச்ச, பாய நீயே விரிச்ச, பட்டு நித வாசிக மூடி மறைச்ச.
என்னாச்சுமா?
ஆச்சி ஆச்சி, அது வந்து யாருமா நீ? நான் யாருன்னு தெரியலையோ? எனக்கு தான் சாயந்தரத்துக்கு மேலே கண்ணு தெரியாதே. நீ யார் மோவாட்டி? என்னை கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறியா? சரி ஆச்சி, நான் சந்திராமாவை தான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்.